இது ஆண்டவருக்கு தேவை. தலைப்பு வசனம் லூக்கா பத்தொம்போது முப்பத்தி ஒன்று. எது ஆண்டவருக்கு தேவையா? கழுதை ஆண்டவருக்கு தேவையா? சில பெற்றோர் பிள்ளையை பார்த்து சொல்வார்கள், கழுதை கெட்டா குட்டிச்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம சிலர் சொல்லுவாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம சிலர் சொல்லுவாங்க, அவன் காதை பார் கழுதையின் காதை போல் இருக்கிறது, அவன் பாடுகிறதை பார் கழுதை பாடுகிறதை போல் இருக்கிறது, அவன் செயலை பார் கழுதை உதைக்கிறது போல இருக்கிறது என்று சொல்லி எதற்கு எடுத்தாலும் கழுதை கழுதை கழுதைன்னு கழுதையோடு ஏன் ஒப்பிடுகிறார்கள் என்றால், இந்த கழுதையின் அமைப்பும் ஸ்பாபமும் அதன் சத்தமும் யாருக்குமே விருப்பமாய் இராது. இப்படி யாருமே விரும்பாத ஒரு கழுதைய, ஒரு மிருகத்தை இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, இது எனக்கு தேவை, இது எனக்கு வேண்டும்.